ஷாஜாதியை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இது. அரசியலாக ஒரு மத துவேஷத்தை இன்றைக்கு நாடு முழுவதும் விஷமாக கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தோழர் ஷாஜாதியின் பங்களிப்பும் நினைவையும் பேசுவது என்பது மிக மிக அவசியமான ஒன்று என்று நான் கருதுகிறேன். அவர் மத சடங்கு, மதத்தை மட்டுமல்ல, சடங்குகள், சம்பிரதாயங்கள், சாதி, மதம் அத்தனையும் துச்சமென தூக்கி எறிந்தவர். அவர் ஒரு இஸ்லாமிய பெண் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். திருமணம் செய்து கொண்டவர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். ஆனால் அங்கே பல்வேறு விதமான தடைகள் வந்த போதிலும் தடைகளை தகர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காட்டுகின்ற பாதையிலே நெடுந்தூரம் நடக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே எனது வாழ்க்கை துணையாக இவரைத்தான் ஏற்றுக்கொள்வேன் என்று பிடிவாதமாக நின்றவர் திரு ஷாஜாதி அவர்கள். அவர்களை பொறுத்தவரையில் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் ஒருங்கிணைந்த சமூக விடுதலை போராட்டத்திற்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழில் சொல்லக்கூடிய கடைசி இலக்கான தொழிலாளி வர்க்கத்தின் தலைமையான புரட்சியை நடத்துவதற்கும் கூட மக்களை திரட்ட வேண்டியிருக்கிறது. அதற்கு சாதி, மத சடங்குகள், சமுதாயங்கள் அனைத்தும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்று துச்சமென தூக்கி எறிந்தவர் திரு ஷாஜாதி என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அவங்க கழுத்துல தாலியும் கிடையாது, காலில் மெட்டியும் கிடையாது. அப்படின்னா கருகுமணி போட்டிருந்தாங்களா இஸ்லாமிய பெண்மணி மாதிரி பார்த்தா? அதுவும் கிடையாது. தலையில பர்தாவும் கிடையாது. எந்த மத அடையாளங்களுக்குள்ளும் சிக்காமல் கம்யூனிஸ்ட் கட்சியின் அடையாளத்தோடு மட்டுமே வாழ்நாள் முழுக்க வாழ்ந்து காட்டியவர் அன்பு தோழர் ஷாஜாதி அவர்கள். அவரோடு எனக்கு 1973 முதல் நெருக்கமான ஒரு பழக்கம் இருந்தது, தொடர்பு ஏற்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நானும் அப்போது இணைத்துக் கொண்டிருந்தேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருந்த தோழர் ஷாஜாதி அவர்களோடு பெண்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் திரட்டுகிற இந்த பணியை செய்வதற்கான ஒரு அமைப்பு கூட்டம் நடத்தி பெண்களை இணைப்பதற்கான வேலைகளை செய்வதற்கு தோழர் ஷாஜாதி முனைப்பு காட்டி என்னை சந்தித்து இணைத்துக் கொண்டார். அநேகமா சொல்லணும்னா அன்றைக்கு ஒன்றாயிருந்த தென்னார்காடு மாவட்டம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இன்னும் சொல்ல போனால் பாண்டிச்சேரி இப்ப தனி மாநிலம் தான். ஆனா பாண்டிச்சேரியும் சேர்த்து பெண்களை திரட்டுகிற ஒரு பெரிய அமைப்பாகத்தான் இங்கே கட்டமைக்கிற பொறுப்பை தோழர் ஷாஜாதி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அநேகமா வீட்டிலிருந்து ஒரு சமூக வெளிக்கு, பொது வெளிக்கு, அரசியல் மேடைகளுக்கு என்று என்னை கைப்பிடித்து அழைத்து சென்றவர் யார் என்றால் தோழர் ஷாஜாதி அவர்கள் தான் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர்களோடு தான் நான் போனேன். அநேகமாக சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, அந்த மலை, கல்வராயன் மலையிலிருந்து செஞ்சி, திண்டிவனம், மயிலம் அந்த கடைசி இந்த பக்கம் வரைக்கும், இந்த பக்கம் சீர்காழியை ஒட்டிய பார்டர் வரைக்கும் என்று தென்னார்காடு மாவட்டத்தை அத்தனை மாவட்டங்களும் சேர்ந்து விழுப்புரம் உள்பட எல்லாரையுமே இணைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பெண்கள் அமைப்பை உருவாக்கி காட்டியவர் தோழர் ஷாஜாதி அவர்கள். உண்மையிலேயே அவங்களோட இணைஞ்சு நடந்த போராட்டம்லாம் வித்தியாச வித்தியாசமான போராட்டங்கள். பெண்களை திரட்டி தான் முதல்ல பெண்கள் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்காக வெளியில வரட்டும். உறுப்பினர் சந்தா பெண்களை சேர்ப்பதற்கு சென்றால் கூட 25 காசு சந்தா 73ல.
வீட்டில் பெண்கள் இருந்து கொண்டே என்ன சொல்வார்கள் என்றால், கதவை தட்டினால் திறந்துவிட்டு வீட்டில் யாரும் இல்லை, நாளைக்கு வாருங்கள் என்று சொல்வார்கள். ஷாஜாதி கேட்பார்கள், நீங்கள் அடுத்த வீட்டு பெண்மணியான்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த வீட்டுல நான் ஆளே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப கதவை திறந்து பேசியது யார், அடுத்த வீட்டு பெண்மணியா என்று கேட்பார்கள். அப்ப என்னன்னு கேட்டதுக்கு பிறகு அப்புறம் சொல்லுவாங்க, உறுப்பினராக சேர்ந்து கொள்ள வேண்டும், 25 காசு நாளைக்கு அவர்கிட்ட வாங்கித்தாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்ககிட்ட 25 காசு கூட இல்லை. அதுக்கும் அவங்க கேள்வி கேட்பாங்க. வேறு வழி இல்லாமல் கடுகு டப்பாவிலிருந்து 25 காசு வந்து சேர்ந்துடும். இப்படி வீடு வீடாக உறுப்பினர் சேர்ப்பதும், சேர்க்கிற போது அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் எங்களுக்கு கூடவே இருந்து கற்றுக் கொடுத்தவர் ஷாஜாதி அவர்கள். 75 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாடு, இந்திய நாடு முழுவதும் இந்திரா காந்தி அம்மையாருடைய அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. கொஞ்சம் தாமதமாக தான் தமிழ்நாட்டில் அந்த அவசரகால சட்டம் வந்தது. நானும் அப்போது சிறு வயதாக தான் இருந்திருந்தேன். அப்ப அவசரகால சட்டத்தில் கூட அந்த காலத்தில் பெண்கள் அமைப்புகளை எப்படி செயல்படுத்துவது என்று ஒரு தயக்கம் இருந்தது. ஷாஜாதி அவர்கள் சொன்னார்கள், நாம் நேரடியாக கம்யூனிஸ்ட் இயக்க கூட்டங்களோ மாதர் இயக்க கூட்டங்களோ நேரடியாக நடத்தாமல் பெண்களை பாதிக்கிற பிரச்சனைகளுக்கான ஒரு கூட்டங்களை நடத்தலாம் என்று ஆலோசித்தார்கள். அதன் அடிப்படையிலே நெல்லிக்குப்பத்திலும் நெய்வேலியிலும் வரதட்சணை ஒழிப்பு கருத்தரங்குகள் நடத்தப்பட்டது. பல புனைப்பெயர்களில் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அரசியல் தலைவர் குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் உட்பட வேறு பெயரிலே நெய்வேலி 10வது பிளாக்கில் நடந்த அந்த கருத்தரங்கிலே பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அப்ப கூட பெண்களை சும்மா இருக்க விடலை. இந்த அவசரகால சட்டத்துக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது என்ற அடிப்படையில் அப்போது விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. உடனே அந்த நேரம் வந்து பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னார்கள், விலைவாசியை குறைங்க, விலைவாசியை குறைங்கன்னு அனைத்து கட்சிகளும் குரல் கொடுக்குறீங்களே, கரிபி கட்டோ என்ற வறுமையை வெளியேறு என்ற மந்திர சொல்லா எங்கிட்ட இருக்கு, மந்திர கோலா எங்கிட்ட இருக்கு என்று அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசினார்கள். அதை கண்டித்து நாடு முழுவதும் பெண்கள் இயக்கம் என்று தீர்மானிக்கப்பட்டது. கடலூர்ல முத முதல்ல பெண்கள் அமைப்புகளின் சார்பில் ஒரு மறியல் போராட்டம் நானும் கலந்துகிட்டு இருக்கிறேன். அந்த மறியல் போராட்டத்துல ஷாஜாதியோட அவ்வளவு காவல்துறையினர் கையில செங்க அந்த கோலோட லத்தியோட நிக்கிறாங்க. பெண்கள் மத்தியில அவ்வளவு பெரிய காவல்துறை சூழ்ந்து நிற்பதை பார்க்க முதல் போராட்டம் எனக்கெல்லாம் அதுதான். அதுக்கு முன்னாடி ஷாஜாதி பல போராட்டங்கள் எல்லாம் கடந்தவர்கள் என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆனா இவ்வளவு பேருக்கு மத்தியில இந்த பெண்களை திரட்டி வச்சுக்கோமே நிப்பாங்களான்னு பார்த்தா ஷாஜாதியுடைய முகமும் பேச்சும் அந்த காவல்துறையை கண்டிச்சு அவங்க பேசுற பேச்சு பாருங்க அப்படின்னாலும் அப்படி ஆன்னு பார்த்து வியந்து பார்த்த ஒரு பெண்மணியாகத்தான் அன்றைய தலைவி போராளி ஷாஜாதி அவர்கள் இருந்தார்கள். அதை அவங்க பேச பேசத்தான் எங்களெல்லாம் கைது பண்றதுக்கு வேன் கொண்டு வண்டி பஸ் நிக்குது.
அது போல தானாக பெண்கள் அன்றைக்கு ஏறினார்கள் என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு உற்சாகமூட்டக்கூடியதாக பெண்கள் மத்தியிலே கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தையும் இப்படிப்பட்ட போராட்டங்களை உறுதிமிக்கதாக நடத்துவதற்கும் அவர் தெம்பளித்தார் என்பதை தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சின்ன சின்ன போராட்டங்களை அங்கங்க நடத்தலாம்னு சொல்லுவாங்க. அதுல எனக்கு தெரிஞ்ச முதல் போராட்டம் நெய்வேலியில கங்கை கொண்டான்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில கழிப்பறை இல்லை. கழிப்பறைக்கான ஒரு போராட்டம் தான். இப்ப என்ன பண்ணுவோம், ஒரு மனு தான் கொடுப்போம். ஆனா அன்னைக்கு என்ன தெரியுமா செஞ்சாங்க, ஷாஜாதி ஒரு தலைமையில் வந்த போராட்டத்துல இப்படி பஸ் போற நடு ரோடு, அதுல கீத்தால கொண்டு வந்து ஒரு பாத்ரூம் மாதிரி டாய்லெட் மாதிரி கட்டி விட்டாங்க. அந்த கங்கை கொண்டான் கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பூரா இங்க எல்லாமும் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, ரோடே நாரி போகுது, காவல்துறையில என்ன நியாயமா அப்படியா இப்படியா அதிகாரிகள் வந்து கத்துறாங்க, இது நியாயமான்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க வீட்டுக்குள்ள நாறிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு கழிப்பறை வசதி இல்லை, சாக்கடை வசதி அங்க இல்லை, எங்களுக்கு அவ்வளவு மோசமா இருக்கிற போது இதை தவிர வேறு வழியில் இருந்த போது அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எனக்கு தெரிஞ்ச முதல் போராட்டத்துல பச்சை இங்கால கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த போராட்டத்தை நாங்கள் இத்தனை நாள்ல செஞ்சு கொடுத்தோம்னு அறிவிச்சாங்க. எனக்கு அப்பெல்லாம் சட்டை போட்டு காலை உயர்த்தி விட்டுருக்கலாம், நான் பாவாடை தாவணி புடவையில இருந்தேன். அவ்வளவு பெரிய பச்சை இங்கில அதிகாரி நம்ம போறதுக்கு வந்து கையெழுத்து போட்டு ஏற்றுக்கொண்டிருக்காங்க, அவ்வளவு பெரிய பெருமையாக இருந்தது. அப்படிப்பட்ட போராட்டம். சிதம்பரத்துல ஒரு தடவை பாத்தீங்கன்னா காவல்துறையும் கள்ளச்சாராய வியாபாரிகளும் ஒரு மாமா மச்சான் போல ரொம்ப ஒரு ஓட இருப்பாங்க. அப்படியே கைது பண்ணாலும் அடுத்த நாள் அவங்க வெளியில வந்துருவாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச கதை, இப்ப அதெல்லாம் இல்லை. அப்ப அதை எடுத்து ஒரு போராட்டம் பண்ணணும்னு சொல்லும் போது இவங்க சொன்னாங்க, காவல் நிலையத்துக்கு எதிரில் ஒரத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் காரி துப்பும் போராட்டத்தை நடத்துங்கன்னு எனக்கு சொன்னாங்க. அப்படிப்பட்ட போராட்டத்தை அங்க நடத்தணும். போலீஸ் பூரா டிஎஸ்பி எல்லாம் கத்துறாங்க, என்ன நியாயமா அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா வேற சில சகோதரர்கள் கூட சொன்னாங்க, பெண்களை தேட்டி இப்படி நடத்துறீங்களேன்னு சொல்லி. ஆனா வேறு வழி இல்லாமல் அந்த போராட்டத்தை கூட வெற்றிகரமாக நடத்தியவர்கள் ஷாஜாதி அவர்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். பெண்களை உத்வேகப்படுத்துறதுல, உற்சாகப்படுத்துறதுல, பல்வேறு போராட்டங்களை பங்கெடுக்க வைப்பதில், அந்த போராட்டங்கள் மூலம் வெற்றி என்கிற ருசியை காண்பிப்பதில் வெறும் போராட்டம் இல்லை. இந்த போராட்டம் நடத்தினால் வெற்றி உனக்கு உண்டு, உங்கள் பகுதிக்கு உண்டு, உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை அளித்த தலைவியாக, போராளியாக ஷாஜாதி அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாம அவங்க நடத்தின இன்னும் சில போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு உண்மையிலேயே அந்த போராட்டங்கள்லாம் அடுத்தடுத்த போராட்டங்கள்ல இருந்து ஒரு பெண்களுக்கான மட்டும் இல்லாம இங்க சம்கி சொன்னாங்க இல்லையா, நெல்லிக்குப்பம் EID சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுடைய ஸ்ட்ரைக்கு போராட்டம் நடக்குது. இது தொழிலாளர்கள் போராட்டம் தானே அப்படின்னு விடாம பெண்களை திரட்டி அவர்களுக்கு ஆதரவான போராட்டம் அறிவிச்சாங்க. இந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துல கரும்பு லாரி வந்து நிக்குது. கரும்பு லாரியை மறிச்சு அந்த பெண்களை திரட்டி போராட்டத்தை, சக்தி மிக்க போராட்டம். அவங்கெல்லாம் சாதாரணமா பேசுற போது ஷாஜாதி அவ்வளவு கனிவானவர்கள். ஆனா அதிகாரிகளோடையும் காவல்துறையும் பேசுற போது பாத்தீங்கன்னா சும்மா கம்பி மத்தாப்பு மாதிரி அப்படி பேச்சு தெரிக்கும். ஒவ்வொரு பேச்சும் அவ்வளவு கணீர் கணீர்னு பேசுவாங்க, துல்லியமாக இருக்கும் அவருடைய வார்த்தைகள் எல்லாம். அப்படிப்பட்ட போராட்டத்தை இந்த நெல்லிக்குப்பம் மண்ணிலே நடத்தியவர்கள். அதுபோல வடலூர்ல சேஷாயி தொழிற்சாலை ஸ்ட்ரைக் நடக்குது, என்சிஆர்ல பிரச்சனை வந்து போராட்டம் நடக்குது, இது தொழிலாளர்கள் போராட்டங்கள் ஓடி போய்கொண்டே இருக்குது. சிஜி அவர்கள் தான் அங்க யூனியனுக்கு தலைமை பொறுப்பு என்ற அடிப்படையில் போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக பெண்களை திரட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த தொழிலாளர் குடும்பத்து பெண்களையும் மாதர் இயக்கத்தை திரட்டப்பட்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி பெண்களையும் இணைத்து அங்கே சேஷாயி போராட்டத்துக்கு ஆதரவான போராட்டம் உண்ணாவிரதம் நடக்குது. உண்மையிலேயே ஒரு நாள் முழுத உண்ணாவிரதம் உட்காருன்னா எனக்கு கொஞ்சம் அப்பவே ஒரு படபடப்பு தான். 3 வேளைக்கு 6 வேளையா சாப்பிடுற வயசு எனக்கு அப்போ. எனக்கு அந்த மாதிரி போராட்டத்துக்கு போய் உட்காருன்னு சொன்னா தண்ணி மட்டும்தான் அங்க பானையில வச்சிருக்காங்க. உண்மையிலும் உண்ணாவிரதம் இப்ப எப்படிலாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். வேற சில அரசியல் கட்சிகள் நடத்துறதெல்லாம் பின்னாடி நம்ம டிவியில எல்லாம் காமிச்சிருக்காங்க. உண்மையிலே இங்க அமராவதியில தான் உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் பல தோழர்கள் பண்ருட்டியில் இருக்கக்கூடிய ராஜா அம்மாள், நெய்வேலியில் இருக்கக்கூடிய மேரி தனலட்சுமி, இங்க இருக்கக்கூடிய சந்திரா, இன்னும் பல தோழர்களை நான் சொல்ல முடியும். அந்த தோழர்கள் எல்லாம் மயிலத்தில் இருக்கக்கூடிய குமாரி, விழுப்புரத்தை சேர்ந்திருக்கக்கூடிய மலர்விழி, சித்திரை செல்வி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்திரை செல்வி, இப்படி மாவட்டம் தென்னார்காடு மாவட்டம் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஷாஜாதி என்று சொன்னால் ஒரு துணிச்சல் மிக்க போராளி, தலைவி என்ற அர்த்தத்தோடு சேர்த்து ஒரு தாய் எப்படி கைப்பிடித்து அழைத்து செல்வாளோ என்கிற அடிப்படையில் தான் அவருடைய குரலுக்கு அடிபணிந்தவர்களாக அத்தனை பேரும் இங்கே ஒரு பெரிய போர்ப்படையாக வந்து நிற்பார்கள் என்பதை நான் கண்கூடாக அவர்களோடு பார்த்திருக்கிறேன். கண்டமங்கலத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு மறியல் பல போராட்டம் பல இடத்துலையும் நடக்குது. கண்டமங்கலத்துல ஷாஜாதி தலைமை, அங்கே கைது செய்யப்பட்டார்கள். அப்ப நான் அந்த போராட்டத்துக்கு அங்க போகல, நான் வேற இடத்துக்கு போயிட்டேன். பல இடங்களில் கைது செய்யப்படலை. ஆனால் ஷாஜாதி கலந்து கொள்கிறார் என்ற காரணத்தினாலேயே அங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது மாதிரி தமிழ்நாட்டிலேயே மாதர் இயக்கத்தின் சார்பில் சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முதல்ல அறிமுகப்படுத்துறது இந்த மாவட்டத்தில் தான். அதுக்கு முன்னாடி அப்படி போராட்டமே நடந்ததில்லை. மாதர் இயக்க தலைவர்கள் கூட கேட்டாங்க, அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. பண்ருட்டியில வசந்தா என்கிற பெண்மணி காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து சென்ற பிறகு அவர் மரணம் அடைந்து விட்டார். அந்த மரணத்தை கண்டித்து அதுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி நடத்திய போராட்டம் எங்க பண்ருட்டி அந்த கூட்டுரோடுல சாக்க போட்டு உட்காந்துருக்கோம் கொளுத்துற வெயில் சத்தியாகிரக போராட்டம். தூக்கினா சாக்கோட சேர்த்து நாங்க காலோயும் இங்க ரெண்டு கட்ட வரையும் முடிச்சுக்க வேண்டியது, எங்களை தூக்கி தான் வேலையில் போட வேண்டும் என்ற அடிப்படையில் சத்தியாகிரக போராட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தோழர் ஷாஜாதி அவர்கள் தான். அது போல இன்னும் வந்து மாப்பிள்ளை கடைன்னு ஒரு நாடகம் இங்கதான் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி வேற இடத்துல நடந்திருந்தது. உண்மையிலேயே வரதட்சணை கொடுமை மிதமிஞ்சி இருந்த அந்த நாட்களில் மாப்பிள்ளை கடை நாடகம் என்பதுல இங்க நெல்லிக்குப்பத்தில் லட்சுமி அவர்களா இருந்தாங்க. உண்மையிலேயே மிகச் சிறப்பான நாடகமாக அந்த நாடகம் அமைஞ்சது. சும்மான ஒரு நாடகம் கூட நடத்தினோம். அந்த நாடகம் பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்ப பார்த்தாலும் வீட்டுல சும்மா தானே இருக்காங்க, சும்மா தானே இருக்காங்கிறதுக்கு விடை கொடுக்கிற முகத்துல அடிச்ச மாதிரி சொல்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை சும்மா என்கிற நாடகத்தை நடத்தி காண்பிச்சதுல ஷாஜாதியுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்பவே மாதர் இயக்கங்களில், அரசியல் இயக்கங்களில் பெண்களுடைய பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு வெளியில போனா என்னெல்லாம் சொல்றாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்னையும் கூட பலரும் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்படி ஊரை சுத்திட்டு மேடை மேடையா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஷாஜாதி அவர்களை என்ன சொல்லியிருப்பார்கள்? எத்தனை ஏச்சுக்கள், பேச்சுக்கள், அவமானங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளேயும் வெளியிலேயும் நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அத்தனையும் துச்சமென தூக்கி எறிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தூக்கி பிடித்து நின்ற ஷாஜாதி அவர்கள் மத துவேஷத்தை எதிர்த்து இன்னைக்கு போராட வேண்டிய கட்டத்துல நம்ம இருக்கோம். பல்வேறு விதமான வெறுப்பு அரசியல் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக, உழைப்பாளி மக்களுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக என்று சொல்லி பட்டியல் போட்டுக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட போராட்டங்கள் நீள வேண்டிய இந்த சூழ்நிலையில் தான் ஷாஜாதி அவர்கள் நினைவாக நாம் இங்கே நூற்றாண்டு தினத்தில் கொண்டாடுகிற போது ஆண்களும் பெண்களுமாக பல லட்சக்கணக்கில் மேலும் மேலும் உற்சாகத்தோடு திரள வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட திரட்டுதலுக்கு என்றென்றும் நம் நெஞ்சிலே ஷாஜாதி அவருடைய நினைவுகள் இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.